வணக்கம்.
வணக்கம்.
இருபத்தி மூணாம் தேதி அன்று இரவு அன்னைக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை செயல் வந்து எங்க ஈடுபட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில. மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம் நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா உலக அளவுல ஒரு முதன்மை பட்டியல் எடுத்துக்கிட்டோம்னா அதுல அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது கட்டாயம் வந்திருக்கும். எல்லா தரத்துலையும் உயர்ந்த ஒரு கல்லூரி நிறுவனமாக தான் இருந்திருக்கு. இந்த நிறுவனத்துல கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இரவு அந்த கல்லூரியில இந்த சாப்பாடு அந்த கேன்டீன்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அதுல வந்து ஒரு நிர்வாக பொறுப்புல இருக்கக்கூடிய ஞானசேகரன் என்ற நபர், சுமார் ஒரு முப்பத்தி ஏழு வயசு இருக்கும்னு வச்சுங்க, முப்பத்தி ஏழு வயசு இருக்கும்.
ம். ம்.
அவர் வந்து அன்னைக்கு ராத்திரி அந்த ஒரு குறிப்பிட்ட மாணவி வந்து தன்னுடைய நண்பரோட அந்த வளாகத்துல சுற்றி கொண்டு இருக்கும்போ அதுவே இன்னும் பிரச்சனையா கலப்புறானுங்க. ஏன்னா வந்து அந்த மாணவி வந்து அந்த பையன் கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
இதெல்லாம் அந்த மாணவி மீது வைக்கக்கூடிய கேரக்டர் அசாசினேஷன். ஆனா வந்து உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஞானசேகரன்ற நபர் வந்து அந்த மாணவியிடம் வந்து பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிறது வந்து தகவல் வந்து அந்த மாணவியே இருபத்தி நாலு சம்பவம் நடந்ததுக்கும் அடுத்த நாளும் அதுக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதி என்னைக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ண போ அன்னைக்கும் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
காவல்துறைகிட்ட தெளிவா வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து இதை வந்து காவல்துறை வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்கு. எஃப்ஐஆர் எப்படி வந்து ஒரு காவல் நிலையம் வந்து வெளியிடலாம், அதுவும் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை எல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான மேட்ரு, இதை எப்படி வந்து காவல்துறை வெளியிடலாம்? ஏன்னா மற்ற குற்றச்சாட்டுல ஈடுபட்டவங்களை கூட அவ்வளவு வந்து ஆஹ் வெளிப்படையா வந்து எந்த காவல் நிலையமும் வெளியிடாது.
ம்.
அப்படிங்கிறப்ப இந்த ஒரு எஃப்ஐஆர் ரிப்போர்ட் மட்டும் எப்படி வந்து ஆன்லைன்ல வந்து மக்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிற சந்தேகமும் எழுந்திருக்கு.
ம்.
அதனால நம்ம முதற்கட்டத்துல இருந்து பார்க்கலாம் இந்த இந்த கேஸ், இந்த விஷயம் எப்படி தொடங்குனுச்சு, இந்த ஒரு கிரைம் வந்து அந்த ஞானசேகரங்கிற நபர் வந்து எப்படி கமிட் பண்ணாரு அப்படிங்கிறதுல இருந்தே ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஞானசேகரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகல ஒரு உயரிய பதவியில உள்ளக்கூடிய நபரா வந்து இருக்காரு அவர்.
ம்.
ஏன்னா எல்லா கட்சியிலையும் வந்து கெட்டவன் நல்லவன் எல்லாம் இருக்கிற ஒரு இடம் தான்.
ஆமா.
ஏன்னா கட்சின்னு வந்துச்சுனாலே ஏகப்பட்ட பேருடைய தலையீடு இருக்கும்.
ம்.
அதுல ஞானசேகரன் வந்து நிறைய ஒரு பெருந்த புள்ளிகள் கூட எல்லாம் தொடர்புல இருந்திருக்கக்கூடியவர். தொடர்புலன்னா என்ன, மாமன் மச்சான் தொடர்பு கிடையாது. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல மாலை போட்டிருக்காரு, சால்வை கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி போட்டோ எடுக்கிற தொடர்பு.
போட்டோ எடுக்கிற தொடர்புப்பா.
அதுதான் வந்து அண்ணாமலை பேப்பரை காட்டி வரிசையா நிக்க வச்சு அவருடைய டைம் லைன் ஸ்கோப்பெல்லாம் வந்து இந்த இடத்துல இந்த ஆள் கூட போட்டோ எடுத்துக்கிட்டாரு, இந்த கமிட்டி மீட்டிங் நடத்திருக்காருன்னு வட்டமா எப்படி உட்கார வச்சு வெளிக்கொண்டு வரலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அது ஒரு திமுக காரன் அப்படின்னு.
சரி சரி சரி. Okay okay okay.
அதனால வந்து இவர் மேல வைக்கக்கூடிய கேரக்டர் அசோசியேஷன் இது இந்த குற்றவாளி மேல.
ம்.
இது வந்து இது ஞானசேகரன் பற்றிய ஒரு தகவல். இது பாதிக்கப்பட்ட மாணவியுடைய தகவல் வந்து வெளிப்படையா சொல்லக்கூடாது.
ம்.
ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பாதுகாக்கணும்.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா இந்த வகையில வந்து அந்த மாணவிக்கும் எதிர்காலத்துல வந்து பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும் அது.
பிரச்சனை தான்.
அதனால இந்த ஒரு
அது அவங்களுடைய உரிமையோட இது பண்ணலாம். அவங்க ஓப்பனா பேசினா பேசலாம்.
வெளியிடலாம் கண்டிப்பா கண்டிப்பா. அதனால வந்து இது இருபத்தி மூணாம் தேதி நடந்த விஷயம்.
ம்.
இதுல கோ அந்த எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணிருக்கிறது என்னன்னா, அந்த இருபத்தி மூணாம் தேதி ராத்திரி வந்து இருட்டா இருந்திருக்கு, அதனால ஞானசேகரன் தான் இதை பண்ணிருப்பாரு அப்படின்னு தகவல் இல்லை.
ம்.
அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டை வைக்கிறது காவல்துறையின் மேல மிக தவறான ஒரு விஷயம் தான். ஏன்னா அது குணசேகரன் என்பது இன்னொரு முகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பதினேழு கேசுகள் இருக்கு அவர் மேல, ஞானசேகரன் என்ற நபர் மேல.
ஞானசேகரன்.
அது எல்லாமே தெஃப்ட், ராபரி, கட்ட பஞ்சாயத்து, மிரட்டல், இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளும் கிட்டத்தட்ட பதினேழு குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருக்கு.
ம் ம் ஓகே.
அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இதே விஷயத்துல இந்த மாதிரி பாலியல் தொடர்பான விஷயத்துலயும் சிக்கியிருக்க ஒரு நபர்.
ம் தொடர்ந்து இதே வேலையாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இதையே வேலையா வச்சிருக்கான். திமுகன்ற ஒரு கட்சியினுடைய போர்வையில உட்பட்ட ஒரு நபரா கூட இருக்கலாம். இது தெளிவா சொல்லலாம், இதுல தப்பு எதுவும் இல்லை.
ம் ம் உண்மைதான் அது வந்துட்டு.
யார் எந்த கட்சியில வந்து தவறு நடந்தாலும் நம்ம நேரடியா சொல்லிடுவோம்.
ஆமா ஆமா.
அப்படிங்கிற பட்சத்துல ஞானசேகரன் என்பவர் வந்து திமுக அடைக்கலத்துல இருந்துட்டு வந்திருக்காரு.
என்ன பொறுப்பு என்ன இதுன்னு தெரியுமா? அது தெரியலையா?
பொறுப்பை தான், இதுதான் ப்ரூஃப், இத்தனை பேர் கூட பணம் பிடிச்சிருக்காருங்கிறது வந்து ஒரு ப்ரூஃப், பொறுப்பு கிடையாது. பொறுப்பு என்னன்னு இன்னும் தெரிய வரல.
சரி சரி சரி.
அதனால பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவ்வளவு குற்றச்செயல்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் மீது இந்த இருபத்தி மூணாம் தேதி இந்த அலிகேஷன் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிட்ட வந்து யாரோ தப்பா நடந்திருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து முனிசிபல் கார்பரேஷனுக்கும் போய் ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க.
ம் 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 ம்
இப்படிங்கிறப்ப அந்த போலீசாரே எல்லா விதத்துலையும் தப்பு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஐநூறு பேரை வந்து விசாரணை செஞ்சிருக்காங்க.
மகிழ்ச்சி. ம்
அண்ணா யூனிவர்சிட்டியில உள்ளக்கூடிய எல்லா ஊழியர்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஐநூறு பேர்கிட்ட விசாரணை பண்ணிருக்காங்க. இப்படிங்கிற நிலைமையில வந்து அதுல ஒரு ஆளா ஞானசேகரன் வந்திருக்காப்புல.
ம்
அவர் இத்தனை குற்றங்கள் பண்ணவர்னு தெரியும்.
ம் ம்
அக்கு அப்படி இருக்கிறப்ப ஏன் அவர்கிட்ட வந்து லெட்டர்ல வந்து கம்ப்ளைண்டா ரிட்டர்ன் வாங்கிட்டு எஃப்ஐஆர் ஏன் பதிவு பண்ணல அன்னைக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு போராடியவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. யார் யாரெல்லாம் போராடினாங்கன்னா பார்த்துருப்பீங்க, மூணு நாளா ரொம்ப ஃபயரா இருக்கு, தீக்களம் போல இருக்கு.
ம் ம் ம்.
இன்னைக்கு அண்ணாமலை கூட அந்த நடிப்பு நடிக்கிறாரு அண்ணாமலை. இதைதான் லண்டன்ல போய் மேய்ஞ்சிட்டு வந்தாரா என்னன்னு தெரியல. பாலத்துல செருப்பு போட மாட்டேங்கிறாரு.
இந்த பிரச்சனைக்காகவா இல்லாட்டி?
இந்த பிரச்சனைக்கு இதை வந்து காரணம் காட்டி இது இதுக்கு மேலதான் நான் அரசியல்ல பொங்கி எழ போறேன், என்னன்னாலே ஆறு சவுக்கடிகள் கொடுத்து என் வீட்டு முன்னாடியே நான் சவுக்கடிகள் கொடுக்க போறேன்.
ஓ,
இருந்தாலும் ஒரு அன்பான கோரிக்கை என்னன்னா, பிஜேபி சார்ந்த எந்த ஒரு நிர்வாகிகளும் தோழர்களும் நீங்க சவுக்கடியா அடிச்சுக்காதீங்க அப்படின்னு அதையும் அழுத்தி சொல்லியிருக்காப்புல.
ஆ ஒன்னே ஒண்ணு அடிக்க வரான்னு இருப்பாங்க அவங்க. நாங்க ஏன்டா அடிக்கிறோம், பைத்தியமான்னு இருப்பாங்க.
ஆமா, அவனுங்களே பக்கு பக்குன்னு முழிக்கிறான், என்னடா இப்படி பேசுறாப்புல அண்ணாமலை, அடிக்கவே சொல்லுவானா.
அடிக்கவே சொல்லுவாங்களா?
சுத்தி பாக்குறப்பே ரொம்ப குதூகலமா இருந்துச்சு அந்த இடமே. செருப்பை வந்து தலைகீழ வச்சுட்டு இந்த மாதிரி செருப்பே அணிய மாட்டேன், திமுகவை என்னைக்கு வந்து வீழ்த்துறனா அப்படின்ட்டு. எனக்கு என்ன
இந்த பொங்கல் ஏன் அப்பமும் இல்லை அந்த ஒரு பரதநாட்டிய இல்ல பரதநாட்டிய கலைஞர்களுக்கு எதுவுமே பிரச்சனை வரும்போது இந்த பொங்கல் ஏன் அங்க பொங்கலை
லண்டன்ல அப்படி என்ன நடந்திருக்குன்னு தெரியல எனக்கு. பொங்காது, அங்க வந்து பொங்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பானுங்கல்ல, இங்க பொங்க சொல்லியிருப்பாங்க, நல்லா கொதிக்குது.
பொங்காதே அப்படின்னு இருப்பாங்களா?
ஆமா, அதனால வந்து இதுதான் லண்டன்ல போய் கத்திட்டு வந்தாரா என்ன அரசியல் பண்றாருன்னு எனக்கு ஒரு இடமும் புரியல.
உம்
நானும் சுத்தி சுத்தி பாக்குறேன், கிட்டத்தட்ட பதினெட்டு நிமிஷம் வீடியோ போயிருக்கு. அந்த பதினெட்டு நிமிஷத்துலயே என்ன பிரச்சனை, இதுக்காக என்ன ரிப்போர்ட் எடுத்து வச்சுன்னு சொல்லல அவர்.
தம்பி வந்து ஒரு அரசியல் ஒரு சரக்கு இறக்குவாரு, லண்டன்ல இருந்து படிச்சுட்டு வந்ததை எல்லாத்துக்கும் பரிமாறுவாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து வந்திருப்பீங்க.
லண்டன்ல பெரிய படிப்பெல்லாம் படிச்சு வந்துருவாரு வருவாரு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஒண்ணுமே நடக்காம போயிடுச்சு. இப்ப அதுவும் இல்லாம ரிப்போர்ட் வேற கையில ஒரு பத்திரத்தை வச்சுட்டு இந்த மாதிரி நான் தான் ரிப்போர்ட் பண்ணிருக்கேன், ஹியூமன் ரைட்ஸ் நான் தான் ரிப்போர்ட் பண்ணிருக்கேன்
யாருமே இவர் பண்ண டீலிங் தெரியும்ல, ஆல்ரெடி ஒரு ஒரு குழந்தை வந்துட்டு இது மாதிரி மதம் மாற்ற இதுல தான் இவங்க வந்து தற்கொலை பண்ணிட்டு இறக்குது.
என்ன டீலிங்? ஆ
அந்த பொண்ணு ஒரு சித்தி கொடுமையில விஷம் குடிச்சு செத்து போச்சு. அது சாகிற தருவாயில வந்துட்டு கேமரா எடுத்துட்டு போய் அண்ணாமலை விசாரிக்கிறார், சொல்லுமா சொல்லுமா உன்னை என்ன மதம் மாத்த சொன்னாங்களா, இந்த இவங்க பாருங்க இந்து மத பொண்ணை கிறிஸ்டினா மாத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை இறங்கி போராடின சம்பவங்கள்லாம் இப்போ கண்ணு முன்னாடி வந்து போகணும்.
ம் அதுதான் அவன் என்ன பண்றான்னா, ஒரு விஷயம் வந்து தனக்கு ஏதுவா வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் அறிகுறி இருந்தாலே தூக்கி வலிச்சு தான் பாக்கெட்ல போட்டுக்கிறான். இப்ப இந்த பொண்ணு மேலேயே அவன் கேரக்டர் அசோசியேஷன் வைக்க கூடாது அப்படின்னு இவனே வைக்கிறான். அந்த எஃப்ஐஆர் இவன் தான் முத முதல்ல இன்டர்வியூல வெளி வெளிப்படுத்திருக்கான்.
Okay okay.
யாருக்கும் இப்பயும் டேட்டால போய் சர்ச் பண்ணீங்கன்னா, ஆன்லைன் எஃப்ஐஆர் ரிப்போர்ட்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா இந்த எஃப்ஐஆர் இருக்காது. அப்படி இருந்திருக்குமா வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கே அந்த எஃப்ஐஆர் நம்பரை கொடுத்து அவங்க அவருடைய பர்பஸுக்காக அவங்க வேணா பார்த்துக்க போலீசார்கள் உத்தரவு கொடுத்துருக்கலாம். ஆனா வெளிப்படையா எஃப்ஐஆர் வச்சுட்டு இந்த மாதிரி எஃப்ஐஆர் லீக்கா இருக்கு, இதெல்லாம் அந்த மாணவி மேல வச்ச குற்றச்சாட்டு அப்படின்னு வெளிப்படையா எந்த அரசியல்வாதி இன்னை வரையும் பேசல, அண்ணாமலை பேசிடலாம். அவன் என்ன சொல்ல வரான்னா, இந்த மாதிரி தான் அந்த பொண்ணு எஃப்ஐஆர் கொடுத்துருக்கு, எஃப்ஐஆர்ல வாங்குறதுல கூட அவ்வளவு பிள்ளை இருக்கு, அந்த பொண்ணு வந்து வேற யாரு கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த பையன் வந்து புதருக்குள்ள இருந்து இப்படிதான் அவன் சொன்னான், நேரடியாவே சொன்னான், இந்த மாதிரி பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இவன் தான் எஃப்ஐஆர் இவனே டீட்டெயிலா சொல்றான்.
எல்லாத்தையும் அவனே பேசிட்டியா? ம்
இன்ன வரையும் அந்த எஃப்ஐஆர் டீட்டெயில்ல என்ன இருக்குன்னு தெரியல. போலீசார் மேல தவறு என்னன்னா, அந்த குற்றவாளியை இந்த ஐநூறு பேரை விசாரிக்கிறப்பயே அவனை அரெஸ்ட் பண்ணாததான் முதல் தப்பான ஒரு விஷயம்.
ம் ம்
ஏன்னா இத்தனை குற்றச்சாட்டுகள் அவன் மேல இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் பண்றப்பயே வந்து அவனை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை இருந்திருக்காது,
கஷ்டம் எடுத்து வேற மாதிரி விசாரிச்சேன்.
விசாரிச்சிருக்கணும். ஆனா போலீசார்கள் அவனுங்க போலீஸ் அதிகாரி என்ன சொல்லியிருக்கானுங்கன்னா, இருட்டான பகுதியில வந்து இந்த
இல்ல இப்ப விசாரிச்ச மாதிரி கை கால்லாம் உடச்சி அனுப்புற மாதிரிலாம் இருக்குது.
அது இருபத்தஞ்சாம் தேதி கைது பண்ணிருக்கானுங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க, குற்றவாளி வந்தா கண்டுபிடிச்சாங்க.
ஆமா, அது அதுக்கப்புறம் அந்த இன்னும் கேஸ் சென்சேஷனல் ஆகுறப்ப கண்டுபிடிச்சிருக்கானுங்க அவனை.
ம்
இன்னமும் ஆதாரபூர்வமா நிர்ணயிக்கப்படலை அந்த. ஆனா கண்டிப்பா அவன் தான் பண்ணிருப்பான், ஏன்னா இவ்வளவு குற்றப்பழி இருக்கு இல்லையா.
ம்
அப்படிங்கிறப்ப அவன் சைடு இன்னும் தீவிரமான விசாரணை எடுக்கணும், அடி அதுக்கான ஒரு ஏற்பாடுகள்லாம் இதெல்லாம்.
ம்
அதனால பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட அந்த ஐநூறு பேரை விசாரிக்கிறப்ப இவனை அன்னைக்கே வந்து ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் மட்டும் வாங்காம ஜெயில தூக்கி போட்டிருந்தானுங்கன்னா, இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணியிருந்தானுங்கன்னா இது போலீசார் மேல ஒரு நல்ல பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கும். ஆனா அது பண்ணாததுதான் போலீசார் மேல இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரிமார்க் அப்படின்னு கூட சொல்லிடலாம்.
ரிமார்க்.
இப்ப இதுதான் இப்ப அந்த நடந்த ஒரு அக்கோரன்ஸ்.
நன்றி, வணக்கம்.